இறைத்துதல் சொல்லலாக அழகி செல்லம் சொன்னார்கள் இரண்டு மனிதர்கள் உண்டு அதில் ஒருவர் நல்லவராக இருந்தார் ஒரு ஒரு பாவியாக இருந்தார் நல்லவர் பாவியை பார்த்து குறைத்துக்கொள் பாவத்தை குறைத்துக்கொள் பாவத்தை என்று சொன்னார் அவர் ஒரு காலத்தில் கோபப்பட்டு சொன்னார் நீ என்ன என்னை பார்த்து எப்போது பார்த்தாலும் அறிவுரை செய்து கொண்டே இருக்கிறாய் என்னையும் என் பாவத்தையும் விடு நீ என்ன இறைவனிடத்திலிருந்து அனுப்பப்பட்ட பாதுகாவலனா என்று சொன்னார் அந்த நல்லவர் கோபப்பட்டு நான் உனக்கு அறிவுரை சொல்கிறேன் என்னை பார்த்தே நீ எதிர்த்து பேசுகிறாய் இறைவன் உன்னை மன்னிக்கவே மாட்டான் என்று சொல்லிவிடுகிறார் இந்த இருவரையும் மரணத்திற்கு பிறகு இறைவன் ஒன்று கூட்டுகிறான் நல்லவரை பார்த்து சொன்னான் நீ எப்படி என் உரிமையில் கை வைக்க முடியும் நான் இவரை மன்னிக்க மாட்டேன் என்று உறுதியை நீ எப்படி கொடுக்க முடியும் நீ நரகத்திலே செல் அந்த பாவையை அழைத்து சொன்னான் நீ கவலை கொள்ளாதே என் கருணையால் உன்னை மன்னிக்கிறேன் செல் என்றான் நம்முடைய பார்வையில் பாவையாக தெரிபவர்கள் இறைவனுடைய பார்வையில் யார் என்று நமக்கு தெரியாது என் அடியாடு என் தோழனை என்னுடைய சகோதரியே நீ ஒரு பாதையில் இருந்து மீண்டு நற்பாதையில் அமைத்ததற்கு பிறகு ஒருபோதும் இந்த மனிதர்களை குறித்து கவலை அடையாதீர்கள் இறைவன் உன்னை பார்க்கக்கூடிய பார்வை சுத்தமான பார்வையாக மாறியதற்கு பிறகு உலகமே உன்னை தவறான பார்வையில் பார்த்தாலும் அதை குறித்து கவலை அடையாமல் நல்ல பாதையில் உங்களுடைய சிந்தனைகளை வைத்துக்கொண்டு தவறிலிருந்து பெற்ற பாடத்தை பெற்றுக்கொண்டு சிறந்த மனிதர்களுடைய பாதையில் உங்களை ஆக்கிக் கொண்டு உங்களுடைய மரணம் வரை தொடர்ச்சியாக இருந்து கொண்டு இருங்கள் ஒருபோதும் கடந்த காலத்துடைய பாவங்கள் உங்களை கவலை அறைய செய்ய வேண்டாம் அதற்கு அவசியம் இல்லை வாழப் போகின்ற வாழ்க்கை கொஞ்ச காலம் இந்த உலகத்தில் நீங்கள் மரணித்ததற்கு பிறகு இந்த மனிதர்கள் மறந்து விடுவார்கள் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு நீங்கள் வாழ்ந்த அடையாளமே இருக்காது இருநூறு ஆண்டுகளுக்குப் பிறகு நீங்கள் வாழ்ந்த சரித்திரமே இருக்காது இப்படி உலகமே உங்களை மறந்து போது நீங்கள் ஏன் கடந்த கால பாவத்தை நினைத்து எதிர்காலத்தை அழித்துக் கொண்டிருக்கிறீர்கள் பலய ஹசுனு க அப்படி மனிதர்கள் உங்களுடைய பாவத்தை நிவுகூர்ந்து கொண்டே இருந்தால் பலாய ஹசுனு க கவுலுகும் அவர்களுடைய வார்த்தை உங்களை கவலையடைய செய்ய வேண்டாம் இறைவன் அறிந்தவன் மறைப்பதையும் வெளிப்படுத்துவதையும் உலக அது நலமு அன்னக்கு எதய குசதுனு கபிமாய் மனிதர்களுடைய வார்த்தையால் இறைத்துவதற்கும் உங்களுடைய உள்ளம் நெருக்கமாக இருப்பதென அறிகிறேன் நான் அறிகிறேன் என்னிட வந்துவிடுங்கள் என்று எனக்கு முன்னால் இறைவா நான் பாவம் செய்தேன் தான் நான் அதிலிருந்து வெளியே வந்துவிட்டேன் நல்லவராக மாற முயற்சி செய்கிறேன் அந்த பாதையில் இருக்கிறேன் ஆனால் மனிதர்கள் என்னை பேசுகிறார்கள் என் பாவம் என்னை உணர் உறுத்துகிறதையல்லாம் என் உள்ளத்தை திடப்படுத்து உறுதிப்படுத்து என்று இறைவனிடத்திலே சரணடையுங்கள் இறைவன் உங்களுடைய கவலைகளை நீக்குவான் உங்களுக்கு எதிராக வரக்கூடிய வார்த்தைகளை இறைவன் ஒன்றுமில்லாமல் ஆக்குவான் லா கவலை கவலையடையாதீர்கள் ஒருபோதும் கடந்த கால பாவத்தை நினைத்து